Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பவுட்ரு மட்டும் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். ஈஸியாக செஞ்சிடலாம். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு சின்னதாக கூட நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வரவே வராதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரிசலாங்கண்ணி பவுட்ரு எடுத்துருக்கோம். அப்புறம் வந்து கருவேப்பிலை பொடி வந்து வச்சுருக்குறோங்க. இந்த கரிசலாங்கண்ணி பவுட்ரு வச்சு உங்களுக்கே தெரியும், அந்த கீரையை வச்சு பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நம்ம ஹேர் ஆயில் வந்து தயாரிக்கலாம். அதே சமயத்தில் வந்து ஹேர் பேக்காகவும் போடலாம். இந்த மாதிரி ஹேர் டையும் நம்ம வந்து தயாரிச்சுக்கலாமா. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேருக்கு வந்து சின்னதாக கூட நிச்சயமாக டேமேஜ் வந்து வரவே சான்ஸே கிடையவே கிடையாது. அதனால் வந்து இந்த டையை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து கருவேப்பிலை பவுடர் நல்லாவே உங்களுக்கு முடிய கருமையாக வளர வைக்கும். வாங்க எப்படி சில வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக பார்த்திங்கன்னா இது இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் தான் வந்து நம்ம ஈக்குவல் மெஷர்மெண்ட்டாக நம்ம எடுத்துருக்குறோம். ஒரு ஸ்பூன் வந்து கறி லீவ்ஸ் பவுட்ரு, கருவேப்பிலை பொடி எடுத்துருக்கோம். ஒரு ஸ்பூன் வந்து பிரிங்கராஜ் பவுடர், கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து உங்களுடைய முடி வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணிக்க, ஆனால் ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுவோம். இது கூடவே வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக டீ பவுடரே சேர்த்துக்கோங்க. இது வந்து டீ பவுடர் பார்த்தீங்கன்னா இது க்ரீன் லீஃப் டீ பவுடர் வந்து வேண்டாம். சாதாரணமாக நம்ம நார்மலாக குடிக்கிற டீ பவுடர் நீங்கள் எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து நீங்கள் கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு புகை வருது அப்படின்னா நீங்கள் இரும்பு, அதாவது இதை வறுக்கிறதுக்கு மட்டும் வேறு ஒரு பேன் இந்த மாதிரி அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு பாத்திரங்கும் போது கொஞ்சம் புகை அதிகமாக தாங்க வரும். ஒரு 3 ட்ராப்ஸ் மட்டும் இல்லை தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புகை வர்றது வந்து ரொம்ப கம்மியாயிடும். இதை நல்லா கருப்பாக வந்து வறுத்து வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து எந்த ஹேர் டை பவுடராக இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நல்லா கருமையாக வறுத்துட்டு நம்ம ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி செய்யும்போது நல்லா வந்து ஹேரில் பிடிச்சிக்கும். சும்மா நார்மலாக வந்து நம்ம ஒரு ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி தயாரிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லா உங்களுக்கு யூஸாக இருக்கும். இது நல்லா பாருங்கள், கருமையாக வறுத்து எடுத்தாச்சு, நல்லா புகை வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து அதாவது வெளியில் கொண்டு போய் வச்சுருங்க. நல்லா ஆறின பின்னாடி கூட நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கலாம். ஏன்னா இதுலேயே நான் வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் ஒரு பிளேட்டில் வந்து தாராளமாக மாற்றிக்கலாம். மாற்றும் போது சீக்கிரமாக உங்களுக்கு நல்லாவே ஆறிடும். இந்த இரும்பு கடாயிலே வைக்கும்போது பாருங்கள் எப்படி அப்படியே அந்த இத்தனைக்கும் வந்து நமக்கு ஹீட் பண்ணாமல் நம்ம இறக்கி வச்சுட்டோம். அப்படி இருந்தும் புகை நல்லா கிளம்பி வருது. அப்படி வரும்போது நல்லா வந்து உங்களுக்கு கறிக்கொட்டையாட்டம் அந்த பவுடர் வந்து கிடைக்கும். அப்போ நம்ம வந்து நம்மளுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது இன்னமும் பார்த்திங்கன்னா நல்லாவே கருமையாக வந்து நமக்கு நிறம் கிடைச்சிரும். ரொம்ப நாளைக்கு வந்து மாதக்கணக்கில் கூட இந்த ஹேர் டை வந்து உங்களுடைய தலையில் வந்து இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தலையை வந்து குளிக்கும்போது கொஞ்சம் பாதி போயிடும். ஆனால் வந்து அது எப்படினாலும் உங்களுக்கு 70% வந்து தலையிலே இருக்குங்க. இது ஆன பின்னாடி நம்ம பவுலில் நமக்கு எவ்வளோ பவுடர் தேவைன்னு எடுத்துக்குவோம். இப்போ நான் 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறதுக்கு 1 ஸ்பூன் ஆலோவேரா ஜெல், கற்றாழை ஜெல்லும் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக பவுட்ரு எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இது வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போது தெரியும். அதாவது நிறைய லிக்விட் வந்து லிக்வீடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து அந்த நெத்தி பகுதியில் வந்து அது வந்து வரக்கூடாது, வலிஞ்சு வரக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா எந்த அளவுக்கு கெட்டியாக வருமோ எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், நல்லாவே கரு கருன்னு நல்லா கருப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிக்கும். நிச்சயமாக நீங்கள் இப்போ உங்களால் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நைஸாக ஆகலைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கீழே வந்துடும். அப்புறம் நீங்கள் இப்படி சொன்னீங்க எங்களுக்கு வந்து ஒட்டவே இல்லைன்னு நீங்கள் வந்து கொஸ்டின் பண்ணிடுவீங்க. ஸோ நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. இது நிச்சயமாக வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம சிம்பிளாக 2 பொருள் வச்சு தான் செஞ்சுருக்கோம். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பவுடர் மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ உங்களுக்கு தேவைப்படும் போது இப்போ நீங்கள் வெளியில் முக்கியமாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகணும், வெளியூர்களுக்கு போகணுங்கும்போது இந்த பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எடுத்துகிட்டு போய் சும்மா இந்த ஜெல்லையும் ஆயிலையும் மட்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய கிரே ஹேரை வந்து நல்லா கவரேஜ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.